ஆனா நாமோ ஆதி முதல் அந்த வரைக்கும் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஹல்லேலூயா. எல்லாம் கேட்டு கேட்டு துன்மார்க்கராய் போகிறோம். வேதம் சொல்லுகிறது, கேட்கிறவன் நீதிமான் அல்ல. நான் இன்னைக்கு வசனத்தை கேட்டேன், இன்னைக்கு நான் சபைக்கு போய் வார்த்தை கேட்டேன், நான் நீதிமானா அல்ல, நீதிமான் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நம்முடைய தேவன் முன்மாதிரியாக எல்லாவற்றையும் செய்துட்டாங்க, எல்லாவற்றையும் முடித்து விட்டார். நீங்க என்ன செய்ய போகிறீங்க? அவரை பின்பற்றி சிலுவையை சுமந்து அவருக்கு பின்னாக செல்லுங்க. இப்படி நீங்க செஞ்சிட்டீங்கன்னா யாருடைய சிலுவைங்க? அவருடைய சிலுவை இல்லை, உங்களுக்கு ஒரு சிலுவை இருக்கு, உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு. உங்க சிலுவை நீங்க தான் சுமக்கணும். ஆமென். அப்படி என்றால் என்ன? இந்த உலகத்தை நீங்க வெறுக்கணும். உலகத்தை நேசிக்கிறீர்கள் என்றால் அவர்கள் நீதிமான்கள் அல்ல. உலகத்தில் தான் இருக்கிறோம்.